கோவையில் தான் முதல் புரமோஷன் ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த டிமாண்டி காலனி 2 டீம். கோவையில் ரசிகர்களை சந்தித்து அவர்களது கேள்விகளுக்கு பதிலளித்த அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், அர்ச்சனா, அருண் பாண்டியன் உள்ளிட்ட டிமாண்டி காலனி 2 படக்குழுவினர். அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் அருள்நிதி, ரமேஷ் திலக், சனத் உள்ளிட்ட பலர் நடிப்பில் கடந்த 2015இல் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற படம் டிமாண்டி காலனி. திகிலான மேக்கிங்கில் கவனத்தை ஈர்த்த இதன் இரண்டாம் பாகம் 7 ஆண்டுகள் கழித்து உருவாகியுள்ளது. கோவையை சேர்ந்த பாபி பாலச்சந்திரன் தயாரிப்பில் முதல் பாகத்தை இயக்கிய அஜய் ஞானமுத்துவேல் இரண்டாம் பாகத்தையும் இயக்கியுள்ளார். அருள்நிதி நாயகனாக நடிக்கும் இப்படத்தில் பிரியா பவானி சங்கர் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்க அவருடன் அருண் பாண்டியன், பிக் பாஸ் புகழ் அர்ச்சனா உள்ளிட்ட பலர் நடித்தனர். ஆகஸ்ட் 15ஆம் தேதி படம் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் முதல் புரமோஷன் நிகழ்வு கோவை புரோசோன் மாலில் நடைபெற்றது. இதில் ரசிகர்களின் முன்னிலையில் படக்குழுவினர் தோன்றியதோடு ரசிகர்களின் கைகளில் மைக்குகளை கொடுத்து இன்ப அதிர்ச்சி அளித்தனர். தொடர்ந்து ரசிகர்களின் கேள்விக்கு அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், அருண் பாண்டியன், பிக் பாஸ் புகழ் அர்ச்சனா, மீனாட்சி ஆகியோர் பதிலளித்தனர்.
Wonderful, like horror films and Demonte ஒரு தனி set of fans and people were there. They were all excited and I'm equally excited. I'm so glad Demonte ஒரு part of. Okay, thank you.
வெளியே எங்க போனாலும் ஏதாவது ஒரு வழியில் கண்டிப்பா திரும்ப அந்த வீடு வந்து சேரும்.
யாரோ மாட்டி இருக்காங்க. பார்த்திபன், லைன்ல வாங்க. என்ன சத்தம் அங்க? உள்ள உள்ள யாரோ இருக்காங்க. ரகு, சொன்னா கேளு, போகாத. இது நம்மள உள்ள வர வைக்கிறதுக்கான
நடக்க கூடாதுன்னு நினைச்சேன், அது இப்ப நடக்க போகுது. எது நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அது இப்ப நடக்க போகுது.
டைரக்டர் அஜய் ஞானமுத்து எங்க எங்க எங்க?
அவர்கிட்ட கொஸ்டின் கேட்க. Hi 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 hi.
So என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கோப்ரா வந்து 3 மந்த்ஸ் மேலே போயிருக்கு. டியூரேஷன் கம்மியா இருக்குமா? ஸோ அதுக்கேற்ற இது இருக்குமா? ஸோ அது கிரிப்பிங்காக இருக்குமா? அதுதான் என் கேள்வி.
இல்ல, கேள்வி கேட்க போறீங்க. கேள்வி யார்கிட்ட கேட்க போறீங்க? அருள் வேணுட்ட கேட்க போறீங்க. ஓகே.
ப்ரோ, என்னோட கொஸ்டின் என்னன்னா, உங்களுக்கு மட்டும் எப்படி ப்ரோ இந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் கிடைக்குது? உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி நல்ல நல்ல கதையெல்லாம் கிடைக்குது?
எனக்கு செட் ஆகும்னு பார்ப்பேன். ஸோ ஆரம்ப காலத்துலேருந்தே நிறையா த்ரில்லர் பண்ணனால மேபி நிறையா த்ரில்லர் கதை எனக்கு வருதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே நல்ல கதை பண்ணணும்னு தான் பண்ணுறாங்க.
ரொம்பவே thank you.
Thanks, ரொம்ப thanks.
Super.
Arulnithi sir கிட்ட கேட்கணும். First of all, thank you so much team, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்கு. உங்க இருக்கிற எல்லாத்தோட பெரிய பெரிய ஃபேன்ஸ் நாங்கள் எல்லாரும். அருள்நிதி அண்ணா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை பார்க்கும்போது எங்க வீட்டில் ஒருத்தங்க மாதிரி நீங்க இருப்பீங்க. யதார்த்தமா நான் ரொம்ப ஹீரோப்பா அப்படிங்கிற அந்த பாஷ் இல்லாம ரொம்ப டவுன் டு அர்த்தா, ரொம்ப நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்கீங்க. Thank you so much எங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் கொடுக்கறதுக்கு. Priya Bhavani Shankar ma'am, you are my most favourite actress இந்த ரீசெண்ட் டைம்ஸ். ஏன்னா உங்களை மாதிரி ஒரு க்ரோத் வந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல ஹம்பிளான கைண்டான ஒரு ஆக்ட்ரஸ் யாருமே கிடையாது. டு பி ஃப்ராங்க், யாருமே கண்டிப்பாக இருக்க முடியாது. Thanks, அது ரொம்ப கஷ்டம். பட் கீப் அந்த ஸ்மைல் உங்ககிட்டயே இருக்கட்டும். அருள்நிதி சார், எனக்கு உங்களோட கேள்வி என்னன்னா, அது எனக்கு உங்களோட கேள்வி என்னன்னா,
சாரி, வேடிக்கை பார்க்குறேன்.
But to be frank, horror movie தான் இருக்கிறதுலே என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் நான் நினைப்பேன். ஏன்னா ஒரு ஹாரர் மூவிக்கு நம்ம கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், ஒர்க் நம்மளோட இதுவாக பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அது அடுத்த மூவிலேயும் காப்பி ஆச்சுன்னா நம்ம ஈஸியாக வேனிஷ் ஆகிடுவோம். பட் நீங்கள் பண்ண எல்லாமே ஹாரர் மூவிஸ் தான். அந்த அப்பார்ட்மெண்ட்ல எடுத்த மூவிஸாக இருக்கட்டும், அந்த ரீசெண்டாக வந்த அந்த நம்ம இயர் லீப் இயர்க்கு போகிற மூவிஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு மூவிலையுமே உங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸஸ் வந்து யூனிக்காக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஓகே, அடுத்த படம் எப்படிப்பா எந்த மாதிரி ஹாரர்ப்பா பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் ரொம்ப பெரிய ஃபேன் ஃபார் டிமாண்டி 1. அந்த கீழே குதிச்சதுக்கு அப்புறம் சத்தியமாக சொல்றேன், ப்ராசஸ் இந்த மாதிரி பண்ணணும், ஃபேஸில் இப்படி இருக்கணும், இல்லை இந்த மாதிரி நம்ம கன்வே பண்ணுறது இப்படி ரீச் ஆகணும்னு அதுக்கு ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணுவீங்களா? பைக் போனால் கிடைக்காதுல்ல, அதனால மொத்தமாக கேட்டுட்டேன்.
பதிலெல்லாம் சி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா படம் வேரியேஷன்ஸ் வந்து ரொம்ப கிளியராக இருந்தது. அதுவும் அந்த ஸ்ரீ கேரக்டர் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கொஞ்சம் சீரியஸாகவும் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் கில்லித்தனமாக பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இந்த படத்தில் எல்லாரோட இவர் தான் சூப்பராக நடிச்சிருக்காரு. ஸோ ஒரு ஒரு சீனும் அவர் நடிச்சு நடிச்சு காட்டுவார் எங்களுக்கு. நானும் பிரியா பவானி சங்கரும் நாங்கள் போய் மானிட்டரில் பார்க்கும்போது, சார் இது அஜய் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு, நம்ம பண்ணும்போது அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு கொட்டுவேன். அப்படிதான் பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய கேள்வி கேட்டால்
டீமுக்கு எல்லாருக்கும் வணக்கம். கேட்குதா பேசுறது?
பேசுங்க.
டீமுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அருள்நிதி சார், நான் ஒரு ஆஸ்பைரிங் ஆக்டர். நான் உங்க இந்த வே ஆஃப் உங்கள் ஆக்டிங், சட்டிலான ஆக்டிங் வந்து நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால உங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தயவு செய்து என்கிட்ட டிப்ஸ்லாம் கேட்டுறாதீங்க.
ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ், ஒரே ஒரு டிப், என்ன மாதிரி ஒரு artist. Thank you, thank you.
அதுக்கப்புறம் டெக்னாலஜி வைஸ் வந்து நிறைய இனோவேஷன் இந்த இதில், அதாவது விஷுவல் எஃபெக்ட்ஸ் ஆகட்டும், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஆகட்டும், ஒரு அதாவது இந்த படம் வந்து தியேட்டரில் பார்த்தா வேற லெவலில் இருக்கும். எல்லா படமும் நான் சொல்ல முடியாது. இதில் வந்து we spend so much of effort, time, money to make this. அதாவது நான் வந்து இவங்க from Coimbatore, I do work இங்கேயும், இங்கே மட்டும் இல்லாமல் ஹாலிவுட்லேயும். ஸோ படம் வந்துச்சுன்னா லைக் I மீன் ஹாலிவுட் குவாலிட்டிக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
என் கேள்வி ரொம்ப சிம்பிள், பேய் இருக்கா இல்லையா?
இருக்கா இல்லையா?
உங்களுக்கு பேய் மேலே நம்பிக்கைன்னு சொல்லுவேன், like do you believe in supernatural?
எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை, ஆனால் பயம் இருக்கு எனக்கு. எனக்கு பேய் மேலே நம்பிக்கை இல்லை, பட் பயத்து மேலே நம்பிக்கை இருக்கு எனக்கு.
Thank you. அப்போ நீங்கள் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக அந்த படம் பார்த்துருப்பீங்க. இப்போ டூவுக்கு உங்களுக்கு ஆஃபர் கிடைச்சப்போ how did you feel and why did you choose this movie?
One தான் அதனோட ரீசன். டெஃபினட்டாக ஒரு ஆடியன்ஸாக நம்மளுக்கு ஒரு படம் நம்ம எல்லாருமே பிடிச்சி விரும்பி பார்க்கறதுனால தான் அதனோட மேக்கர்ஸ் வந்து அடுத்த பார்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. பட் எப்போவுமே பார்ட் 2 வந்து ஒரு ட்ரிக்கி பிஸ்னஸ் தான். ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதை தாண்டி ஒன்று பண்ணணும். ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச விஷயத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. It's a very very tricky business and I think Ajay has done it very perfect way அப்படின்னு நினைக்கிறேன் நான். So yes, it's the film already நம்மளுக்கு ரெஃபரன்ஸ்க்கு இருக்கிற ஒரு film and my belief in the director.
Thank you.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கே thank you sir. So என்னோட கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, டிமாண்டி 1 வந்து ஒரு எல்லாமே காமெடி ஹாரராக வந்துட்டு இருந்த டைமில் வந்து கம்ப்ளீட் ஹாரர் த்ரில்லராக வந்து செம்ம ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ அதில் எல்லாருமே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனோம். அது இருந்தாலும் அந்த படத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹியூமர் இந்த படத்தில் எதிர்பார்க்கலாமா? இல்லை அப்புறம் இன்னொரு கேள்வி என்னென்னா, அதில் வர கேரக்டர்ஸ் இதில் வருவாங்களா? ஆடியன்ஸ் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
ஆமாம், டெஃபினட்டாக இது வந்து அந்த படத்தோட கண்டினியூஷன் தான். ஸோ அந்த படத்தில் அந்த எல்லா கேரக்டர்ஸும் இதில் வருவாங்க. பட் அது எதுவாக வராங்க, என்னவா வராங்கன்றது சர்ப்ரைஸ். ஸோ அது அண்ட் நீங்கள் வந்து இந்த ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து அந்த ஜோஷியர் சீன் தானே மீன் பண்ணுறீங்க?
அது வந்து எல்லாத்தோட ஃபேவரட். அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் நல்லா வெடிச்சு சிரிச்சோம் அந்த ஒரு சீரியஸான படத்தில்.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் எதிர்பார்க்கலாம்.
thank you. அந்த மாதிரி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரியும் மோரலஸ் இப்போ அதுதான் நம்மளோட படம்னு ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதோட ஒரு சிக்னேச்சரான விஷயங்கள் எல்லாமே இதுலேயும் இருக்கும்.
Thank you, thank you sir. இன்னொரு கொஸ்டின் ஃபார் அருள். அந்த த்ரில்லர் கான்செப்ட்ஸ் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சூஸ்லேயே எடுக்கிறீங்க. டிமாண்டி 1 உங்களை ஒரு இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. டிமாண்டி 2 உங்களை என்ன இம்ப்ரெஸ் பண்ணுச்சு, இது நம்ம பண்ணுறோம், இதுதான் நமக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களை என்ன இம்ப்ரெஸ் பண்ணுச்சு ஸ்டோரியில்?
இல்லை, ஃபஸ்ட்டு இது பார்ட் 2ன்னு சொல்லிட்டு வேற ஒரு கதை எடுத்தாலும் இந்த ஃபஸ்ட் பார்ட்டோட கண்டினியூ ஆகிற மாதிரியே ஒரு லைன் சொன்னார். இந்த மாதிரி ரொம்ப நாள் டைம் எடுத்து தான் இருக்குன்னு சொன்னார். இனிஷியலாக அதை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது அஜய் ஆல்ரெடி நிறையா படங்கள் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அவர் சொல்லியிருந்தார் இந்த படத்தில் மேக்கிங்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி மேக்கிங்கும் பயங்கரமாக இருந்தது. எப்படி ஃபஸ்ட் பார்ட்டில் இன்டர்வலும் கிளைமேக்ஸும் யாரும் எதிர்பாராத விதமாக இருக்குமோ அதே மாதிரி இந்த படத்தில் இன்டர்வல் பிளாக் பயங்கரமாக இருக்கும்.
Thank you, thank you so much.
சாந்தமா இருக்கீங்க, அதெல்லாம் வச்சுட்டு welcome.
Sir.
Okay Anjana, அந்த கொஸ்டின் வந்துருச்சு இப்போ. ஸோ உங்களோட டைரக்ஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ டெமாண்டே காலனி எடுத்துக்கோங்க, கோப்ரா எடுத்துக்கோங்க, உன்னைத்தான் ஒருவர் எடுத்துக்கோங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிரெக்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி எல்லாமே ரிலேட்டட் டு ஐஸாக இருக்கு.
சார், ஓ அந்த ஐஸா?
ஆமா, கண்ணு. ஐயோ, இல்ல, கண்ணு ரிலேட் பண்ற மாதிரி இருக்கு. கோப்ரால ஒரு ப்ரொஃபஸர் நான் ரொம்ப நல்லவன்னு சியான் சார் வந்து கண்ணாடி போட்டிருப்பாரு. ஆனா அதை எடுத்து அவர் மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல கிங்கா இருப்பாரு. அந்த மாதிரி டெமாண்டே காலனி ஆப்வியஸ்லி அந்த ஐஸ் பிளாங்க் அவுட் ஆகிற விஷயம். உன்னைத்தான் ஒளிவர் ஆப்வியஸ்லி. ஸோ எல்லாமே ரிலேட்டபிளா இருக்கு. பட் அது என்னோட கொஸ்டின் இல்லை. ஸோ டெமாண்டே காலனி 1 எடுக்கும்போது எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்திருக்கும். டெமாண்டே காலனி 2ஓட எசன்ஸ் என்னது? அந்த ப்ராசஸ், டெமாண்டே காலனி 2ஓட ப்ராசஸ் என்ன, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? அந்த எசன்ஸ் ஆஃப் டெமாண்டே காலனி 2 என்னவா இருக்கும்?
லைக் டூவில் என்ன சேலஞ்சுன்னு கேட்குறீங்களா?
என்ன சேலஞ்சஸ்?
டூவில் வந்து ஸ்கிரிப்ட் தான் சேலஞ்ச். ஏன்னா நம்ம ஒரு படம் பண்ணியாச்சு, அது எல்லாருமே அக்செப்ட் பண்ண ஒரு படமாகிடுச்சு. இப்போ அந்த படத்தோட செகண்ட் பார்ட் பண்ணுறோம் அப்படின்னும் போது இன்னொரு ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டோரி அமையணும். ஸோ அந்த ஸ்டோரி தான் இதோட பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கு தான் ரொம்ப டைம் கன்சியூம் ஆச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா சொல்லி இறந்துருப்பாங்க. அப்போ அப்படி முடிஞ்ச ஒரு ஸ்டோரியை நம்ம திரும்ப எப்படி ஆரம்பிக்க போகிறோன்றது இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு தான் ரொம்ப டைம் எடுத்துச்சு. அண்ட் அதுக்கான கதை கன்செப்ட் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் படமாக பார்க்கும்போது அது கொஞ்சம் சர்ப்ரைசிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்.
அந்த எசன்ஸ் ஸ்டோரின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நாங்க தேட்டர்ல பார்க்குறோம். Wishing you all the very best.
Thank you.
Demonte colony ஒன்னோட டைரக்ஷன் எக்ஸப்ஷனலாக இருந்த மாதிரி டூ அதை விட இருக்குன்னு நம்புறோம். Wishing you all the best. Thank you.
Thank you. Thank you.